Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, சிரிங்க. போங்க பாஸ்டர், எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா, எவ்வளோ கடன் இருக்குது தெரியுமா, என்ன போய் சிரிக்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? சிரிக்கணும். ஏன்னா எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரம் இல்லை, திருக்குறளே பாருங்க, இடுக்கண் வருக நகைக அப்படின்னது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனை சார்ந்து இருக்கிறீங்க. தேவன் உங்களுக்கு தலைவராக இருக்கிறார், உங்களுக்கு தெய்வமாக இருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏன் சோகமாக இருக்கிறீங்க, ஏன் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நான் தீங்கு செய்வதில்லை. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் தீங்கு செய்வதில்லையா? ஆமாம், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மை தான் வச்சிருக்கிறார். ஆ ஆண்டவர்கிட்ட தீமை இல்லைங்க, பழி வாங்குதல் இல்லைங்க, எப்பொழுதும் நன்மை தான். அவர் அவருடைய அவருடைய குணாதிசயமே நன்மை செய்துதான். அவருடைய கேரக்டரே is to do good. நீங்கள் அவர்கிட்ட எப்படி தீமை எதிர்பார்ப்பீங்க? அவர் தீமை செய்வதில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? வாசிங்க, எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்
நான் விரோதமாய் பேசின அந்த ஜாதியார்
பாருங்க. நான் விரோதமாய் பேசின அந்த ஜாதியார்
தங்கள் தீங்கை விட்டு திரும்பினால்,
தங்கை தீங்கை விட்டு திரும்பினால். ஆண்டவர் எங்க கிட்ட காலையில் ஒரு காரியம் கேட்கிறாரு. கொஞ்சம் இந்த பொய் பேசுறது, வாயாடுறது, கோவப்படுறது, மற்றவங்களுக்கு விரோதமாக செய்கிற காரியங்கள், இதெல்லாம் அந்த தீங்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் விட்டு திரும்பினால், சிகரெட் பிடிக்கிறதோ, இல்லை தவறான பழக்கத்தில் இருக்கிறதோ, இல்லை மொபைலில் தேவையில்லாமல் காரியங்களை பார்க்குறதோ, நான் என்ன சொல்கிறேன்னு தெரியும்ல, இதெல்லாம் இருக்கா அப்படின்னா அதை விட்டு திரும்பினீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்வாராம்? வாசிங்க
நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவேன்.
பாருங்களேன். நானும் என்ன பண்ணுறேன், தீமை செய்யாதபடிக்கு நான் என்ன பண்ணுவேனா, மனம் மாறுமாறாம் ஆண்டவர். ஆண்டவர் பாருங்களேன், நீங்கள் திரும்பினீங்கன்னா அவரும் திரும்பிடுவாருங்க. சில நேரங்களில் நம்ம தான் கொஞ்சம் பிடிவாதமாக இந்த பழக்கங்களை வச்சுக்கிட்டு, நம்ம நல்லவங்க தான், ஆனால் இந்த கெட்ட பழக்கம் தான் ஆண்டவர் விட்டு தூரம் பிரிச்சிருச்சு. சரியா? ஸோ இந்த கெட்ட பழக்கங்களை விட்டுட்டோம்னா ஆண்டவர் நம்மளை நன்மையாக நடத்துகிறார், ஆசீர்வாதமாக நடத்துகிறார். அவரோட மனம் திரும்பி நமக்கு செய்யணும்னு நினைக்கிற தீங்கை என்ன பண்ணுவாரா, விட்டுடுவாராம். அப்போ உங்ககிட்ட தான் இருக்குது இல்லையா நன்மை தீமை? ஆண்டவர் உங்ககிட்ட தான் வச்சிருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலும் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கவலைப்படாதீங்க. மனம் திரும்பலாமா? மனம் திரும்பலாமா? ரெடியாக இருக்கிறீங்களா? என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுறீங்களா? ஆயத்தமாக இருக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம், என் கூட சேர்ந்து ஜெபத்தை சொல்லுங்க. இயேசுவே, நீர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன். எனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று விசுவாசிக்கிறேன். என்னுடைய பாவங்களை, என்னுடைய குற்றங்களை, என்னுடைய மீறுதலை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி என்னை பரிசுத்தமாக்கி உம்முடைய மகனாக உம்முடைய மகளாக ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. என்னோடு சேர்ந்து ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தங்களுடைய பாவத்தை விரித்து ஆண்டவரே ஆண்டவரே வெளியே வர பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அதை காத்துக்கொள்ள ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டி அருளி நீர் துணை நிற்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகள் தங்களுடைய பழைய பாவத்துக்குள்ளே போகாதபடிக்கு கர்த்தர் கரம் பிடிச்சு நடத்துவங்கப்பா, ஆசீர்வதிங்க. எப்பொழுதும் அவருடைய இருதயம் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தமாக இருக்கட்டும். வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை. கர்த்தர் எப்பொழுதும் ஆமென் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.